சோழன் உலக தென்னிந்திய பாரம்பரிய சிலம்ப விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த scorpion academy of martial arts மற்றும் ஏ.கே சிலம்பம் சார்பாக அரை மண்டியிட்டு சிலம்பம் சுழற்றுதல் மற்றும் இரட்டை கம்பு சுழற்றுதல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதற்காக கோவை கருமத்தம்பட்டி பகுதியிலுள்ள தமிழ்நாடு பொறியியல் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் ஆறு மணி நேரம் தொடர்ந்து அரை மண்டியிட்டு சிலம்பம் சுழற்றுதல் மற்றும் இரட்டை கம்பு சுழற்றுதல் போன்ற சாதனை நிகழ்வானது சோழன் உலக சாதனை புத்தகம் கண்காணித்து பதிவு செய்தது. இதனை முறையாக தென்னிந்திய பாரம்பரிய சிலம்ப விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த scorpion academy of martial arts மற்றும் ஏ.கே சிலம்பம் அகாடமி இருவரும் இணைந்து சிறப்பாக நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக பார்க் கல்லூரியின் தலைவர் டாக்டர் அனுஷா ரவி, கருமத்தம்பட்டி நகராட்சி தலைவர் நித்யா மனோகரன், மூத்த சிலம்ப ஆசான் கந்தசாமி அவர்கள், நோட்டரி அட்வகேட் ஆறுமுகம், பார்க் பாலிடெக்னிக் கல்லூரியின் நிர்வாக அதிகாரியான பிரகாஷ் கலந்து கொண்டு போட்டியை துவங்கி வைத்து சிறப்பித்தனர். மேலும் இப்போட்டியில் திருப்பூர், கோயமுத்தூர், ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ, மாணவிகள் முன்னூத்தம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தென்னிந்திய பாரம்பரிய சிலம்ப விளையாட்டுக் கழகத்தின் திருப்பூர் மாவட்டம் தலைவரும், ஸ்கார்பியன் அகாடமி ஆப் மார்ஷியல் ஆர்ட்ஸின் தலைவருமான முத்து சரவணன், செயலாளர் தங்கராஜ், திருப்பூர் மாவட்ட தொழில்நுட்ப இயக்குனரும் ஏ.கே சிலம்பம் அகாடமியின் தலைவருமான கார்த்திக், திருப்பூர் மகளிர் அணி தலைவி ஜெயப்பிரியா, போட்டி ஒருங்கிணைப்பாளராக சிவக்குமார், ராஜேந்திரன், லோகநாதன், வெங்கட்ராமன், சதீஷ், யுவராணி, ராமச்சந்தர் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். சோழன் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் நீலமேகம் நிலமன் அவர்கள் உலக சாதனை நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கண்காணித்தார். இதில் பள்ளி மாணவ, மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் அதோட அது சார்பாக வந்து நாங்கள் scorpion academy of martial arts, AK silambam academy ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருங்கிணைச்சு தமிழ்நாடு இன்ஜினியரிங் காலேஜ் கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டியில் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக வந்து இந்த போட்டி வேர்ல்ட் ரெக்கார்டு ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து முந்நூற்றம்பது குழந்தைகள் கலந்துருக்கிறாங்க. இதே சோழன் புக்கில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல பத்து கிலோமீட்டர் தொடர்ந்து நடந்து ஒன் டே சிலம்பம் சுற்ற ஈவெண்ட் வந்து பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாரும் பண்ணோம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்போ வந்து ஆறு மணி நேரம் தொடர்ச்சியாக சிலம்பம் சுற்றுறது, அரை மண்டி போட்டுக்கிட்டு ஆஹ் சிலம்பம் ஒற்றை சிலம்பம் சுற்றுறது, அப்புறம் இரட்டை கம்பு சுத்துறதுல ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஒரு முந்நூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு இன்னைக்கு வந்து நம்ம வந்து உலக சாதனை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தமிழ்நாடு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து நல்ல இடம் கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம த- கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மூணு மாவட்டங்கள்ல இருக்கிற நிறைய குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம்ல நடந்த நேஷனல் வரைக்கும் அவங்க செலக்ட் ஆகி நேஷனல்ல ஒரு பத்து ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆகி அவங்க ஃபார்ம் டூ என்ற ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிஃபிகேட்டுக்கு எலிஜிபிள் ஆகி அவங்க காலேஜில் நிறைய பேர் ஃப்ரீ சீட்டெல்லாம் வாங்கினாங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணலாம் அப்படிங்கிற இதுக்காக ஒரு தொடர் முயற்சியா இந்த வந்து ஆறு மணி நேரம் வந்து சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் நம்ம குழந்தைங்க பண்ணிட்டு இருக்காங்க. காலையில இருந்து நடந்துட்டு இருக்கு. சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டோட நிறுவனர், அதோட நடுவர்கள் எல்லாரும் காலையில இருந்து வந்திருந்தாங்க. அவங்க ஃபுல்லாவே இன்ஸ்பெக்ஷன் பண்ணி சூப்பர்வைசிங் பண்ணி இதை பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட சிலம்பத்தோட மூத்த ஆசான் கந்தசாமி வாத்தியார் அவர்கள் வந்திருக்கிறாரு, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாரு. அப்புறம் வந்து இந்த கருமத்தம்பட்டி நகராட்சியோட ஆஹ் நகராட்சியோட தலைவர் வந்து இந்த விழாவை வந்து வந்து குழந்தைகளுக்கு வாழ்த்து தெரிவித்து அறிவுரைகள்லாம் கூறிட்டு போனாரு. அப்புறம் வந்து அட்வொகேட், நோட்டரி அட்வொகேட் ஆறுமுகம் ஐயா வந்து குழந்தைகளுக்கு அறிவுரைகள் கூறினாரு. ஆஹ் நிறைய வந்து விளையாட்டை பத்தி நிறைய பத்தி பேசுனாங்க. குழந்தைகள் இன்னும் ஆர்வமா சுத்திட்டு இருக்கிறாங்க ஆஹ் சுத்திட்டு இருக்காங்க. இனி அடுத்த கட்டத்துல வந்து கவர்மெண்ட்ல கேலோ இந்தியால வந்திருக்குது, சிஎம் டிராஃபில, இந்த மாதிரி நிறைய இதுல சிலம்பம் போயிட்டு இருக்கு. நம்ம குழந்தைங்க நிறைய பேர் இது லாஸ்டா பள்ளி கல்வித்துறை நடத்துல மேட்சஸ்ல எல்லாருமே ரெட்டை சிலம்பத்துல ஒரு பொண்ணு திருப்பூர் மாவட்டத்துல முதல் முதல் மாணவியா வந்திருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல கம்பு சண்டையில ஒரு பொண்ணு முதல் மாணவியா வந்து தமிழ்நாடு அளவிலான போட்டிக்கு தகுதி இருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் இதை வந்து வளர்த்திட்டு போறதுக்கு, கின்னஸ்ல போறதுக்கு நாங்க எங்களால முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு அரசும் நிறைய இது இதுக்கான ஊக்கம் அளிச்சு நிறைய இது பண்ணிட்டு இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது.